அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா அம்பாசமுத்திரத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இங்க ஏன் வந்தோம்னு பாத்தீங்கன்னா நம்ம திருமூலநாதரை வந்து தரிசனம் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோங்க. ஏன்னா இப்ப விசேஷ டைம்லாம் ஸ்டார்ட் ஆக போகுது, அதனால வந்திருந்தோம். ஆனா நம்ம வந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர் வந்து ரன்னிங்ல இல்லாம நிக்குதுங்க. நானும் பல நாட்கள் வந்து கேள்விப்பட்டிருக்கேங்க இந்த தேரை பத்தி. பாத்தீங்கன்னா இந்த தேர் வந்து மூணாவது தேர், அதாவது இந்த மாவட்டத்துக்கு வந்து பெரிய தேர்ல வந்து இந்த தேரை வந்து மூணாவது தேரா குறிப்பிடுவாங்க. அப்பேற்பட்ட இந்த மூன்றாவது இடத்துல இருக்க இந்த தேர் வந்து பாத்தீங்கன்னா ரன்னிங்ல இல்லை. நான் இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி நெல்லையப்பர் இருக்காரு இல்லையா, அவருக்கு என்னைக்கு கொடியேறுதோ அதே நாள்ல இந்த கோயிலையும் கொடியேறுங்க. அவரு என்னைக்கு தேரோட்டத்துல வீதி உலா வராரோ அதே மாதிரி இந்த தேர்லயும் அதே அன்னைக்கு வந்து வீதி உலா வர்றது வழக்கங்க. அப்பேற்பட்ட இந்த தேர் வந்து பாத்தீங்கன்னா சுமார் ஒரு 4-5 வருஷமா நின்று கிடக்கிற மாதிரி தான் நமக்கு தெரியுது. இது ஏன் நிக்குது, எதனால நின்று கிடக்கு அப்படின்ற டீட்டெயில் நம்ம வந்து இந்த ஊர் பொதுமக்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம்.
கேட்பாரின்றி நிற்கும் இந்த பிரம்மாண்ட தேர் கூடிய விரைவிலே வீதி உலா வரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தாங்க நாங்கள் இந்த வீடியோவை பதிவிடுறோம். நீங்களும் பொதுமக்களாகிய நீங்களும் இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி இந்த தேரை கூடிய விரைவிலே ஓட வைக்கிறதுக்கு முழு முயற்சி எடுங்க. நம்ம கூட சேர்ந்து நம்ம நகராட்சி மன்ற தலைவர் KKC ஐயா அவர்களும் முழு முயற்சியாக போராடிட்டு இருக்கிறதா தாங்க நாங்களும் கேள்விப்பட்டோம். நீங்கள் எந்த அளவுக்கு இதை ஷேர் பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு ஷேர் பண்ணி நல்லது பண்ணுங்க.
ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
ஐயா உங்களோட பேர் என்னங்க ஐயா?
என் பேர் ராமசுப்ரமணியங்க.
ராமசுப்ரமணியன்.
ராமசுப்ரமணியன்.
சரிங்க ஐயா.
இது திருநெல்வேலி மாவட்டத்தில் அம்பாசமுத்திரம்ங்கிற ஊரில் மேலப்பாளையம் தெருவில் இங்கே உலகாம்பிகை உடனாய திருமலா சாமி கோயில் அமைஞ்சிருக்கு.
அமைஞ்சிருக்கு.
அந்த கோயிலில் நெல்லையப்பர் கோயிலில் திருவிழா எப்படி நடக்கும் அதே மாதிரி இங்கே திருவிழா நடக்கும். அந்த நெல்லையப்பர் கோயிலில் குடியேறும் போது இங்கேயும் குடியேறும். நெல்லையப்பர் கோயில் தேரோட்டத்தன்னைக்கு இங்கேயும் தேரோடும். நெல்லையப்பர் கோயிலில் அந்த குடியேறும் இங்கேயும் இப்போ அந்த மாதிரி ஒரு பெரிய நல்ல பழமையான கோயில் இது. இந்த கோயிலில் உள்ள அந்த லிங்கம் வந்து விபூதினால் ஆனது.
விபூதியால் ஆனது.
விபூதியால் ஆனது. அந்த விபூதிக்கு மேலே கவசம் வச்சிருக்காங்க. கோடை கோடை செப்பு கோடை வச்சு சாப்பிட்டுருக்காங்க. அதனால அதுக்கு மேலதான் எல்லாம் இருக்கும். அதுக்கு அதை வந்து நாம அகற்றினது கிடையாது. அந்த செப்பு கோடை மேலே தான் கோடை திருக்கோளிலியில வந்து கோடை இருக்கோ அதே மாதிரி இங்கேயும் செப்பு கோடை வச்சு இது அது மேலே தான் இருக்கு நடத்துறாங்க. அம்பாள் பேர் வந்து உலகாம்பிகை. உலகாம்பிகை உடனாய திருமணநாத சுவாமி கோயில்.
ஓகே.
இந்த கோயிலில் நாங்கள் பொதுமக்களாக சேர்ந்து இருக்கோம். நாளைக்கு வந்து குடியேறுது.
நாளைக்கு கொடியேறுது.
நாளைக்கு குடியேறுது. 13ஆம் தேதி திருவிழா.
ஆணி பெருந்திருவிழா.
உற்சவம் பிரம்மோற்சவத்துக்கு குடியேறுது நாளைக்கு.
நல்ல விஷயம்.
நாளைக்கு குடியேறி 9ஆம் திருவிழா தேர் இழுக்கணும். பட் அது தேர் வந்து கொஞ்சம்
அதை தாங்க ஐயா நானும் கேட்கணும்னு இருந்தேன். ஏன் தேர் வந்து நின்றுட்டு இருக்கு? அது ஆக்சுவலா ரன்னிங்ல இல்லாத மாதிரி இருக்குங்களே, அது ஏன் என்ன ஆச்சுங்க ஐயா?
தேர் ஒரு நாள் கூட நல்ல பெரிய தேர் அது, பழமையான தேர். நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் இடையில கொஞ்சம் அது சரி பண்ணணும்னு சொல்லி ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லி அந்த வீடெல்லாம் சரி பண்ணாங்க.
அந்த ரிப்பேர் பண்ணதில் இவ்வளோ லட்சக்கணக்கான ரூபாய் செலவழிச்சாங்க. அதில் கொஞ்ச நாள் ஓடிச்சு, ஒரு 4-5 வருஷம் ஓடி இருக்கும், 5 வருஷம் ஓடி இருக்கும் அன்னைக்கு.
எவ்வளோ செலவழிச்சாங்க என்னன்றது
அது
20லேருந்து 25 லட்ச ரூபா வரைக்கும் இருக்கும்.
20ல இருந்து 25 லட்சம் இருக்கும். அவ்வளோ செலவு பண்ணி எத்தனை வருஷங்க ஐயா ஓடிச்சு?
5 வருஷம் ஓடிச்சு.
5 வருஷம் ஓடிச்சு.
அதுக்கப்புறம் 2 வருஷம் கொரோனால ஓடலை.
சரிங்க.
அதுக்கப்புறம் அதை வந்து பிடபிள்யூ இன்ஜினியர் வந்து பார்த்துட்டு
ஏற்கனவே சில இடத்துல வந்து தேர் வந்து கவுந்து சாஞ்சது அப்படி இப்படின்னு பிரச்சனை வந்ததுனால பிடபிள்யூல கண்டிப்பாக பெர்மிஷன் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ பிடபிள்யூக்காரங்க வந்து பார்த்துட்டு கொடுக்க மாட்டேன், ஓட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால அது அடுத்த 2 வருஷம் ஓடலை.
என்ன காரணத்தினால ஓடக்கூடாதுன்னு சொன்னாங்க?
அது வந்து தேர் வந்து இல்லை, நிலையில இல்லை.
ஓடக்கூடிய கண்டிஷன் இல்லை, தேர் வந்து ஓடக்கூடிய
அது வந்து நிறைய அதில் பழுது நிறைய இருக்குது, பழுது சரி பண்ணாதான் ஓட்ட முடியும்.
இப்போதான் 10 வருஷம் தான் ஆகுது, 25 லட்ச ரூபா செலவு
செலவு பண்ணான்னு சொன்னாங்க. ஆனால் வந்து அது செலவுக்கு எப்படி செஞ்சாங்க, இல்லை என்ன அவங்க என்ன கண்டிஷனில் செய்ய சொன்னாங்கிறதெல்லாம் தெரியாது எங்களுக்கு. நான் செய்ய சொல்லி செஞ்சு புதுசாக செஞ்சு தேர் 5 வருஷம் ஓடுச்சு. அதுக்கப்புறம் கொரோனாக்கு ஓடலை. அப்புறம் அதுக்கப்புறம் பிடபிள்யூக்காரங்க சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. டயரில் நிறைய பழுது இருக்குது, அதுக்கப்புறம் சரி பண்ணாதான் இப்போ ஓட முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
நாங்களும் மாவட்ட ஆட்சித்தலைவர் கொடுத்தோம். அப்புறம் இங்கே அறநிலையத்துறை.
இதெல்லாம் வந்து நீங்க பொதுமக்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், பொதுமக்கள்லாம் சேர்ந்து வந்து நாங்கள் கலெக்டர்கிட்ட போய் மனு கொடுத்தோம்.
கலெக்டரேட்டும் மனு கொடுத்துருக்கீங்க.
மாவட்ட ஆட்சித்தலைவர் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம்
அவங்க இந்து சமய அறநிலையத்துறைக்கு அனுப்பிடுவாங்க.
அதுக்கும் அங்கேயும் போய் பார்த்தோம்.
அங்கேயும் அவங்க மெட்ராஸ்ல இருந்து பதில் வரணும் அப்படின்னு சொன்னாங்க.
பார்த்தோம்.
நாங்கள் அதனால மெட்ராஸ்லையும் போய் கமிஷனரை போய் பார்த்து இது மாதிரி மனு அவங்ககிட்டையும் மனு கொடுத்து எல்லாம் இது பண்ணிட்டு வந்தோம். அவங்களும் சரி நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. என்னென்ன இது பார்த்து செய்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளோ சீக்கிரம் செஞ்சாங்கன்னா நல்லது. தேர் ஓடனா இது வந்து ரத வீதி தேர்
இப்போ இடையில தேர்தல் வந்துட்டதுனால அந்த ஃபைல் வந்து கொஞ்சம் தேக்கத்தில் நிக்கி அது முடிஞ்ச உடனே உங்களுக்கு அப்ரூவல் ஆயிரும், எல்லாம் ஓடிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அமைச்சரோட ஒப்புதலுக்காக அந்த ஃபைலை கொஞ்சம் சீக்கிரமா தேரை சரி பண்ணி எங்களுக்கு ஓட்டினாங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா தேர் ஓடாமல் ரதவீதி 4 ரதவீதி இருக்கு. அதனால் தேர் ஓடாமல் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு பக்தர்களுக்கு. அதனால தேரை சீக்கிரமாக ஓட்டுறதுக்கு அரசாங்கம் எவ்வளோ சீக்கிரமாக முயற்சி பண்ணணுமோ நல்ல விஷயமும் செஞ்சு தரணும்,
செஞ்சு தரணும்னு ஆசைப்படுறீங்க. ஐயா, இந்த ஊர் பொதுமக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அதை சரி பண்றாங்க.
நாங்கள் சரி பண்ணுறதுக்கு செய்ய முயற்சி பண்ணோம். அப்புறம் எங்களால் எவ்வளோ அமௌண்ட் ரெடி பண்ண முடியும்னு பார்த்தோம். அப்புறம் தேர் பழுது பார்க்குற ஆளை கூப்பிட்டு கேட்கும்போது அவர் வந்து நாங்கள் கொடுக்க எங்களை கலெக்ஷன் பண்ணுற முறையோட 3, 4 மடங்கு 5 மடங்கு கேட்டாங்க. அப்படிங்கும்போது எங்களால் செய்ய தனிப்பட்ட முறையில் எங்களால் செய்ய முடியல. அதனால பொதுமக்களால் தனிப்பட்ட முறையில் செய்ய முடியாதனால கவர்மெண்ட்டுக்கு மனு கொடுத்தோம்.
கவர்மெண்ட்டுக்கு மனு கொடுத்தா அவங்க வந்து இது செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இடையில அதனால எலெக்ஷன்லாம் வந்ததுனால எலெக்ஷன்லாம் அவங்க ஒன்றும் மந்திரியெல்லாம் யாருமே கொள்கை முடிவு கவர்மெண்ட்லேருந்து கொள்கை முடிவு எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் கொள்கை முடிவு எடுப்பாங்க, அதனால அந்த இதில் உங்களுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணி தாரோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதையே அவங்க சீக்கிரம் செஞ்சு கொடுத்து அடுத்த வருஷமாக எங்களுக்கு தேர் ஆணி திருவிழாவில் தேர் ஓடணும். இப்போ இந்த வருஷம் ஓடுறதுக்கு வழி இல்லை. அடுத்த ஆணி திருவிழாவது எங்களுக்கு புது தேர் நல்லபடியாக ஓடணும்.
இப்போ 4 வருஷமா இந்த தேர் ஓடாம இருக்கு.
ஆமாம், 5 வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
5 வருஷம் ஆயிடுச்சு.
ஆமாம், 5 வருஷமா தேர் ஓடலை.
இந்த வருஷமும் ஓடல. இந்த வருஷமும் திருவிழா ஆரம்பிச்சு பிரம்மோற்சவம்
ஆரம்பிச்சாச்சு. அதனால இந்த வருஷம் ஓடலை, 5 வருஷம் ஓடலை.
ஐயா, இந்த தேர் வந்து எத்தனை வருஷமா ஓடிட்டு இருக்குங்க?
இந்த தேர் வந்து புதுசாக செஞ்சு 10 வருஷம் ஆச்சு.
இது புதுசா செஞ்சது 10 வருஷம்.
செஞ்சு 10 ஆச்சு. அதை வந்து 5 வருஷம் ஓடுச்சு. அதுக்கப்புறம் கொரோனா பீரியடில் ஓடலை. அதுக்கப்புறம் அவங்க அதுக்கப்புறம் போய் கேட்கும்போது தேர் வந்து மழையிலையும் வெயிலையும் நனைஞ்சிட்டு இருந்ததுனால நிறைய பழுது இருக்குது, பழுதை சரி செஞ்சால் தான் தேரை ஓட்ட முடியும், இல்லை ஓட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி பொதுப்பணித்துறையிலேருந்து பெர்மிஷன் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க தேர் ஓட.
அதனால இப்ப பழுதடைஞ்சு நிக்குது.
ஆமாம், பழுதடைஞ்சு நிற்கிது. அதனால் அதை சரி பண்ணி புதுசாக தேர் செஞ்சு தரதுக்கு கவர்மெண்ட்டு முயற்சி செஞ்சு கொடுக்கணும் எங்களுக்கு.
சரிங்க.
ஏன்னா மக்கள்கிட்ட வந்து அவ்வளோ பணம் திரட்ட முடியாது. ஸோ அவங்க கேட்குற பழுது பார்க்கறதுக்கு கேட்குற தொகை மக்களால் அவ்வளோ மொத்தமாக அமௌண்ட் கொடுக்க முடியாதனால கவர்மெண்ட் மனசு வச்சு அந்த தேரை வந்து புதுசாக எல்லாத்துக்குமே புது தேராக எங்களுக்கு அடுத்த வருஷம் தேர் திருவிழாக்களை தேர் ஓடுறாங்கள செஞ்சு தரணும் அப்படி பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்ளும்.
கேட்டுக்கிறோம். நன்றிங்கய்யா.
ஆ
எங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேர் வந்து ஓடணுன்றதுதான் ஆசை.
ஆசை
ஏன்னா அது நிற்கிறத பார்த்தா அவ்வளோ மன கஷ்டமா இருக்கு. கண்டிப்பா ஏதாவது ஒரு நல்லது நடக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றிங்கய்யா.
அது.